நாடு ஆசிரியர்கள் கூட்டு இயக்கத்தின் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு நடைபெற்றது தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு இயக்கம் ஜாக்பாட்டின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு சென்னையில் நடைபெற்றது தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டு இயக்கம் ஜாக்பாட்டின் மாநில கூட்டு இயக்கத்தின் மூன்றாம் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி சென்னையில் சிவானந்தா சாலையில் மாபெரும் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஜாக்பாட்டின் மாநில கூட்டு இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ் அவர்களின் தலைமையில் மாபெரும் கவன ஈர்ப்பு நடைபெற்றது மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் திரு சி முருகன் திரு எஸ் பி பழனிவேலு திரு சு மதியழகன் திரு என் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் தமிழகம் முழுவதிலிருந்து தமிழகம் முழுவதிலிருந்து வருகை தந்திருந்த மாநில மாவட்ட வட்டார நிர்வாகிகள் உட்பட அரசு அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு இந்த கவன ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி முழக்கமிட்டனர் செப்டம்பர் ஒன்று அன்று வழங்கியுள்ள இயற்கை நீதிக்கு மாறான தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சார்பிலும் ஜாக்பாட் கூட்ட இயக்கம் சார்பிலும் சீராய்வு மனுக்கள் தாக்கல் செய்துள்ள நிலையில் அதற்கு நேர் எதிரான பணியில் உள்ள மூத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு மன உளைச்சலையும் பணி பாதுகாப்பு குறித்த அச்சத்தை மேற்படுத்தும் வகையில் மற்றும் மாணவர்களின் கல்வி நலனை வெதுவாக பாதிக்கக்கூடிய வகையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை அமல்படுத்தும் வகையில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஸ்பெஷல் டேட்டை நடத்த தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையால் பிறப்பிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத அரசாணை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசு மற்றும் ஜாக்பாட் கூட்ட இயக்கத்தின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள சீராய்வு மனுக்கள் நிலுவையில் உள்ளபொழுது சட்டவிரோத அரசாணை அமல்படுத்தும் விதமாக நவம்பர் கடைசி வாரத்தில் தேர்விற்கான அறிக்கை வெளியிடப்படும் என சட்டவிரோதமான அறிவிப்பு திரும்ப பெற வேண்டும் தமிழ்நாட்டில் அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன் பணி நியமனமான பணி நியமன நடவடிக்கைகள் துவக்கப்பட்டு பின்னர் நியமனமான மூத்த தகுதிக்கான் பருவம் முடித்த பழுத்த அனுபவம் உள்ள இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ஆசிரியர் பெருமக்களை விடுவிக்க கர்நாடக மாநில அரசை பின்பற்றி தமிழ்நாடு அரசும் பணி பாதுகாப்பு சட்டத்தை வலியுறுத்தியுள்ள ஆர்ப்பாட்டம் தமிழக அரசு நியமித்திருக்கக்கூடிய அரசாணை முப்பத்தி ஒன்னை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் மேலும் ஜாக்பாட் இயக்கத்தினுடைய சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கக்கூடிய இரண்டு சீராய்வு மனுக்களில் தமிழக அரசும் மத்திய அரசும் இரண்டே லட்சம் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக எங்கள் சார்பாக அவர்கள் வாதிட வேண்டும் உடனடியாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முடிவதற்குள் தமிழக அரசு இந்த சிறப்பு டெட் அரசாணை இருநூத்தி முப்பத்தி ஒன்னை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்து

உங்களை வந்து காப்பாற்றுகிறோம் கவலைப்படாதீங்க என்று சொல்லி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வடக்கு தொடுத்தார்கள் அந்த வடக்கை நடுரோட்டிலே விட்டு விட்டு எங்களை ஏமாற்று வண்ணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலமாக அமைதியாக இருக்கின்ற போது வடக்கு தொடுத்து விட்டு அமைதியாக இருக்கின்ற போது தமிழக அரசு மிக வேகமாக இந்த ஜியோவை போட்டு நடைமுறைப்படுத்தி இரண்டரை லட்சம் ஆசிரியர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது இந்த மன உளைச்சலில் இருந்துதான் எங்களுடைய ஆசிரியர்கள் கடந்த இரண்டு மாத காலமாக எங்களுடைய பத்தாம் வகுப்பு குழந்தைகளுக்கும் ஒன்பதாம் வகுப்பு குழந்தைகளுக்கும் ஐந்தாம் வகுப்பு குழந்தைகளுக்கும் பாடநடத்தி வருகிறார்கள் இப்படி ஒரு அரசு ஊழியர்களை தகுதிக்கான் தேர்வு முடித்து ஒரு பணியில் இருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வு முடித்து பணியில் இருக்கக்கூடிய இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஆகி ஐம்பத்தி வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இரண்டாயிர லட்சம் ஆசிரியர்களை பணிவாங்க துடிக்கும் மத்திய அரசு சுப்ரீம் கோர்ட் தமிழக அரசு இந்த மூன்று அமைப்புகளும் உடனடியாக முனைந்து எங்களுடைய மன உளைச்சலுக்கு தீர்வு கண்டு உச்ச நீதிமன்றத்திலே இந்த தீர்ப்புக்கு எதிராக என்கின்ற கல்வி அமைச்சகத்தினுடைய கேள்வி இயங்கக்கூடிய அந்த அமைப்பு சார்பாக தாக்கல் செய்து உடனடியாக இந்த திட்டிலிருந்து இரண்டே லட்சம் தமிழக ஆசிரியர்களை விடுவிக்க வேண்டும் வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் மேலும் இந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்று ஜிஓவை இன்று இரவே உடனடியாக ரத்து செய்து எங்களுக்கு சிறப்பில் இருந்து விலக்களித்து திட்டிலிருந்து விலக்களிக்க தமிழக அரசு எல் சி டி அமைப்பு உச்ச மிக விரைவில் அடுத்த வாரமே வழக்கை கொண்டு வந்து வழக்கை முடித்து எங்களை நிம்மதியாக பாடம் நடத்த சொல்லி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பதாயிரம் பள்ளிகள் அரசு பள்ளிகள் மைனாரிட்டி பள்ளிகள் அரசு உதவி பெறும் பள்ளிகள் பணிபுரியக்கூடிய இரண்டாயிரம் லட்சம் ஆசிரியர்கள் வேலை செய்யாமல் பணி புறக்கணிப்பு செய்ய வேண்டி வரும் என்கின்ற எச்சரிக்கை இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு கவன ஈர்ப்பு தான் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை ஒன்றிய அரசையும் எச்சரிக்கை விடுத்து மனநிம்மதியோடு பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இந்திய தமிழக ஆசிரியர்களை நிம்மதியாக விடாமல் எப்போ பார்த்தாலும் தேர்வு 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 என்று எங்களை மனித உரிமை மீறலுக்கு எதிராக ஆர்டிக்கல் பதினாலு ஆர்டிக்கல் பத்தொன்பது நேச்சுரல் ஜஸ்டிஸ் எந்த ஒரு அரசாணையோ எந்த ஒரு தீர்ப்போ இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்தால் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு தான் அது செல்லுபடியாகும் ஆனால் நீங்கள் பாராளுமன்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தீர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினேழு ஒரு பாராளுமன்ற திருத்தம் கொண்டு வந்து விட்டு பெட்டி கட்டாயம் என்பது இரண்டாயிரத்தி பதினேழு வருகிறது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு முதல் பணியாற்றி இருக்கக்கூடிய இரண்டரை லட்சம் ஆசிரியர்களும் எழுத வேண்டும் என்று மனித உரிமை மீறல் அடிப்படை உரிமை ஆர்டிகல் பத்தொன்பது ஆர்டிகல் பதினாறுக்கு எதிராக இந்திய அரசும் நம்முடைய தமிழக அரசும் உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் பார்த்திருக்கிறது எனவே ஒன்று நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை எடுத்து சொல்வோம் இரண்டரை லட்சம் ஆசிரியர்கள் சார்பாக ஆட்சி முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எல்லா ஆசிரியரும் உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்கின்ற எச்சரிக்கையை கூறி நன்றி வணக்கம் நாங்கள் ஏற்கனவே முறைப்படி தகுதியான் பருவம் முடித்து பணிக்க வந்த அரசு ஊழியர்கள் அரசு ஊழியராக நியமித்த பிறகு தேவையற்ற இந்த தேர்வை நாங்கள் எதிர்கொள்ள தயாரில்லை ஏன் என்று சொன்னால் நீங்கள் கேட்டு கட்டாயம் என்று கொண்டு வந்தது இரண்டாயிரத்தி பதினேழு நம்மளுடைய ஆசிரியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு முதல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சட்டம் ஒரு தீர்ப்பு எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்று சொன்னால் தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதான் ஆனா தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி யார் யார் நியமித்து பணி செய்து கொண்டிருக்கிறாரோ எல்லாருமே எழுத வேண்டும் என்பது மனித உரிமை மீறல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் பதினாலு ஆர்டிகல் பத்தொன்பதுக்கு நேர் விரோதமானது இந்திய அரசியலமைப்புக்கு விரோதமான இந்த தீர்ப்பையும் இந்த அரசாணையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை தேர்வை பார்த்து பயப்படவில்லை இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த அமைப்புகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம்

இந்திய சட்டம் தமிழக சட்டம் அரசு ஊழியர்களின் விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் பணிக்கு வந்திருக்கிறோம் எல்லா வேலைக்கு வந்து ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற போது திடீரென்று என்று நீங்க இந்திய வரலாற்றிலேயே இல்லாத ஒரு நடைமுறை எந்த ஒரு அரசாணையும் எந்த ஒரு தீர்ப்பும் அந்த டேட்டுக்கு முன்பு பின்பு என்று ஒரு கட்டாப் இருக்கும் கட்டாப் இல்லாமல் வந்த இந்த தீர்ப்பையும் இந்த அரசாணையும் நாங்கள் வன்மையாக கண்டித்து புறக்கணிக்கிறோம் தமிழ்நாடு ஆசிரியர் பாதுகாப்பு கூட்ட இயக்கம் ஜாக்பாட்டின் சார்பாக நடைபெற்ற இந்த மாபெரும் கவனிப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஜாக்பாட் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் திரு பி வேல்முருகன் திரு செழியன் முனைவர் திரு தாய்மணவன் திரு இள ரமேஷ் திரு எம் முகமது அஸ்லாம் திரு ஆர் சுரேஷ்குமார் திருமதி பாக்கிய ஜெயந்தி மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி ஆர் கனிமொழி திரு பே கணேசன் திரு கே சந்திரசேகர் திரு சே ரகுராம் திரு சி ஆர் ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் தமிழகம் முழுவதிலுமிருந்து வருகை தந்திருந்த ஜாக்பாட் மாநில மாவட்ட வட்டார நிர்வாகிகள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களின் மூன்றாம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்